அம் அன்பான மிதுனம் ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் துவங்கியிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் என்ன பலன்கள் காத்திருக்கிறது? தொழிலில் முன்னேற்றமா? குடும்பத்தில் மகிழ்ச்சியா? பணவரவு அதிகரிப்பா? ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுமா? எல்லாவற்றையும் இன்றைய வீடியோவில் விரிவாக பார்ப்போம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். இன்னும் எங்கள் சேனலை subscribe பண்ணலையா? உடனே subscribe பண்ணுங்க. ஏன்னா தினமும் வரும் ராசி பலன்களையும் மாதாந்திர பலன்களையும் முதலில் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை subscribe பண்றது அவசியம். மேலும் bell icon-ஐ அழுத்தினீங்கன்னா எந்த வீடியோவும் உங்களிடம் தவறாமல் வந்து சேரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உற்சாகம் அதிகரிக்கும். குரு சந்திரயோகம் இருப்பதால் நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதேபோல் பணம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்தும் சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பதினெட்டாம் தேதிக்குப் பிறகு அதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். குடும்ப உறவுகளிடையே அதிக முக்கியத்துவம் கொடுத்து அன்போடு நடந்து கொள்வது சிறப்பு. நிதானத்தை கடைபிடிக்கும் போது குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பலமான புரிதலை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. இம்மாதம் ஆரோக்கியத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். இதுவரை எடுத்து வந்த மருத்துவ சிகிச்சைகளுக்கு பயனளிக்கக்கூடிய மாதமாக இம்மாதம் இருக்கும். வியாபாரிகள் மற்றும் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள். புதிய திட்டங்களை பெறும் வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: குலதெய்வத்திற்கு பானகம் அல்லது சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுவது சிறப்பு. மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் subscribe பண்ணலையா? உடனே பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு சப்போர்ட்மும் எங்களுக்கு பெரிய உற்சாகம் தருது.